வரவு செலவு திட்டம் நேற்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு பக்கம் பாராட்டுக்கள் தெரிவிக்கப்பட்டு வருது. இந்த அரசாங்கம் மக்களினுடைய அடிமட்ட மக்களோட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்றதை நோக்கமாக கொண்டு இந்த வரவு செலவு திட்டத்தை தயாரிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு பக்கம் மக்கள் வந்து பாராட்டுறாங்க. இன்னும் ஒரு தரப்பு இதை விமர்சிக்கிறதையும் குற்றச்சாட்டுகள் சுமத்துறதையும் பார்க்க முடியுது. அதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, உண்மையான பிழைகள் குறைபாடுகளை சுட்டி காட்டுற ஒரு தரப்பு இருக்கு. இன்னும் ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் இதை விமர்சிக்கணும் என்றதை அடிப்படையாக கொண்டு சில விஷயங்களையும் சொல்றதையும் பார்க்க முடியுது. ஆனா இதுல இருக்கிற ஒரு சிக்கலுக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, அரசு அதிகாரிகளுக்கான சம்பள அதிகரிப்பு நேரடியா சில விஷயங்களை சொல்லாம சுற்றி வளைச்சி மறைமுகமா இந்த சம்பள அதிகரிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கான நோக்கம் என்னன்னு சொல்லி ஒரு பக்கம் விமர்சிக்கப்படுது. உண்மையான சம்பள அதிகரிப்பு இது கிடையாது, இதை மூடி மறைக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த மாதிரியான வார்த்தை விளையாட்டுகள் என்ற விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கு. அரசு அதிகாரிகளுக்கான சம்பள அதிகரிப்பு சம்பந்தமா இந்த வரவு செலவு திட்டத்தில் இருக்கிற சிக்கல் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். இதே நேரம் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா இன்றைக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்துல குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தரும் அவருடைய மகனும் ஒரு வாகனத்தை சட்டவிரோதமான முறையில அசம்பிள் பண்ணுனாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த மூன்று விஷயங்களையும் பற்றி இந்த காணொலியில இன்னும் கொஞ்சம் விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். நிதியமைச்சர் என்ற ரீதியில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நேற்று பாராளுமன்றத்தில் சமர்ப்பிச்சிருந்தார். இதுக்கு ஒரு தரப்பால வந்து பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டு வருது. இன்னும் ஒரு பக்கம் விமர்சனங்கள் குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியா இருக்கு. சோசியல் மீடியாலையும் நிறைய மீம்ஸையும் பார்க்க முடிஞ்சது. நீங்க பெரும்பாலும் பார்த்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்தினுடைய வருமானம் குறைவா இருக்கு, ஆனா செலவு அதிகமா இருக்கு. அப்படி இருந்தாலும் கூட அதிகமான செலவுக்கு ஒரு பட்ஜெட் போட்டிருக்கிற அரசாங்கம் அந்த மனசுதான் கடவுள் என்ற மாதிரியான மீம்ஸை கூட நீங்க சில நேரங்களில் பார்த்திருக்கலாம். அரசாங்கத்தினுடைய மொத்த வருமானம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பில்லியன் ரூபாய் என்று சொல்லி மதிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா செலவினம் ஏழாயிரத்தி நூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாய். அப்ப இது ரெண்டுக்கும் இடையிலான பற்றாக்குறை துண்டு விழும் தொகை வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு பில்லியன் ரூபாவா இருக்கு. அப்ப செலவு அதிகமா இருக்கிறத வந்து எப்படி இந்த அரசாங்கம் நியாயப்படுத்துது என்ற மாதிரியான விமர்சனம் ஒரு பக்கம் முன்வைக்கப்படுது. ஆனா இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த துண்டு விழும் தொகைன்றது இல்லாட்டி பற்றாக்குறை கடன் என்றது வந்து புதிய விஷயம் கிடையாது. இந்த வரவு செலவு திட்டத்துல மட்டும்தான் முன்வைக்கப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் கிடையாது. வரலாற்றுல தொடர்ச்சியாவே வரவு செலவு திட்டங்கள் முன்வைக்கப்படும் போது இந்த துண்டு விழும் தொகைன்றதை நாங்க செய்திகள்ல தொடர்ச்சியாக கேள்விப்பட்டிருக்கிறோம். இலங்கையில மட்டும் கிடையாது, வளர்ச்சி அடைஞ்ச மேற்குலக நாடுகள்ல கூட இந்த துண்டு விழும் தொகைன்றது இருக்கு. அமெரிக்காவினுடைய பட்ஜெட் எடுத்து பார்த்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுக்கான நிதியாண்டுக்கான முதல் காலாண்டுல வந்து எண்ணூறு பில்லியன் அமெரிக்க டாலரை விட அதிகமான தொகை வந்து துண்டு விழும் தொகையா இருக்கு. அமெரிக்க பட்ஜெட்லயே இந்த மாதிரியான ஒரு துண்டு விழும் தொகை இருக்கிற நேரத்துல இலங்கையோட பட்ஜெட்ல இது ஒரு புதிய விஷயம் கிடையாது. ஆனா கடந்த வருஷத்தோட நிதியாண்டோட ஒப்பிடுற நேரத்துல இந்த வருஷத்துல அந்த துண்டு விழும் தொகை அதிகரிச்சிருக்கிறது மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது.
நூற்றி அறுபது பில்லியன் ரூபாய் துண்டு விழும் தொகை அதிகரிச்சிருக்கு. அப்ப கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் சொல்லி இதை நாங்க பார்க்க முடியும். ரெண்டாயிரத்தி நாற்பது பில்லியன் ரூபாவா இருந்தது போன வருஷத்துல வந்து துண்டு விழும் தொகை. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருநூறு பில்லியன் ரூபாவா அது அதிகரிச்சிருக்கிறது. இங்கே கவனிக்கப்பட வேண்டியது. இந்த விமர்சனம் வந்து அவ்வளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விமர்சனம் கிடையாது என்று சொன்னா இது தொடர்ச்சியா காலகாலமா பின்பற்றப்பட்டு வரக்கூடிய ஒரு நடைமுறை. ஆனா ரெண்டாவது விமர்சனம் மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டியது அரசு அதிகாரிகளுக்கான சம்பள அதிகரிப்பு. நேரடியா இந்த வருஷத்துல உங்களுக்கு வரவு செலவு திட்டத்துல இவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு, இந்த மாதத்திலிருந்து இல்லாட்டி அடுத்த மாதத்திலிருந்து இவ்வளவு அதிகரிக்கப்படும் சொல்லி அரசாங்கம் சொல்றதுக்கு பதிலா வார்த்தை விளையாட்டுக்குள்ள ஒளிஞ்சு கொண்டு சில விஷயங்களை மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கப்படுது என்றது ஒரு பக்கம் முன்வைக்கப்படுற விமர்சனம். அரசு அதிகாரிகளுக்கான சம்பள அதிகரிப்புக்கு சொல்லி அரசாங்கம் முன்னூற்றி இருபத்தி அஞ்சு பில்லியன் ரூபாவை ஒதுக்கி இருக்கு. ஆனா இது அடுத்த மூன்று வருஷங்களுக்கான ஒதுக்கீடா இங்க இருக்கிறது மிக முக்கியமானது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருஷத்துல மட்டும் நூற்றி பத்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. மொத்தம் அடுத்த மூன்று வருஷங்களுக்கு சேர்த்து தான் முன்னூற்றி இருபத்தி அஞ்சு பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்படி பார்க்கிற நேரத்துல இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூன்று வரவு செலவு திட்டங்கள்லையும் இனி அடுத்த ரெண்டு வரவு செலவு திட்டங்கள்லையும் அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. என்னன்னு சொன்னா அடுத்த ரெண்டு வருஷங்களுக்கும் சேர்த்து ஒரு பட்ஜெட்டை, சம்பள அதிகரிப்புக்கான பட்ஜெட்டை வந்து அரசாங்கம் தயாரிச்சிருக்கு. இது முதல் தடவை என்ற மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்படுது. இதுவும் மூன்று பகுதியா இந்த சம்பள அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து முதல் கட்ட சம்பள அதிகரிப்பு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் ஜனவரியிலிருந்து அடுத்த கட்ட சம்பள அதிகரிப்பு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜனவரியிலிருந்து மூன்றாம் கட்ட சம்பள அதிகரிப்பு கிடைக்கும். சம்பள அதிகரிப்பு செய்யப்பட்டிருக்கிற விதத்தை பொறுத்த வரைக்கும் எளிமையா எல்லாருக்கும் விளங்குற மாதிரி அடிப்படையான சம்பளம் இப்ப ஒரு அரச ஊழியர் என்ற நியமனம் கிடைக்கிற சாதாரண அடிமட்ட ஊழியருக்கு வந்து சாதாரண அடிப்படை சம்பளம் இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய். இந்த இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தை நாற்பதாயிரம் ரூபாவை அதிகரிச்சிருக்கிறோம் சொல்லி அரசாங்கம் கணக்கு காட்டியிருக்கு. வார்த்தை விளையாட்டுக்குள்ளுக்குள்ள வந்து ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவா இருந்தது நாற்பதாயிரம் ரூபாவா அதிகரிக்கப்படுது. அப்ப பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அதிகரிப்பு இங்க நடந்திருக்குன்னு சொல்லி அரசாங்கம் கணக்கு காட்டியிருக்கு. ஆனா இதுக்குள்ள இருக்கிற இடைக்கால கொடுப்பனவு, விசேட கொடுப்பனவுன்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பிளஸ் ஐநூறு ரூ ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இடைக்கால கொடுப்பனவும் விசேட கொடுப்பனவும் இருக்கு. இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவும் அரசாங்கம் அதிகரிச்சிருக்கிறதா சொல்ற பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவுக்குள்ள உள்ளடங்குது. அப்ப உண்மையிலேயே பார்க்கிற நேரத்துல இந்த ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவை கழிக்கும் போது எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவை தான் அரசாங்கம் அதிகரிச்சிருக்கு. அரச ஊழியர்களுக்கான அடிமட்ட ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்புன்றது எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய். இதுவும் இந்த வருஷத்திலிருந்து உடனடியாக கிடைக்காது, மூன்று கட்டமா கிடைக்கும். முதல் கட்டமா இந்த வருஷம் ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து இந்த எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவுல ஐயாயிரம் ரூபாவும் பிளஸ் அதோட சேர்த்து அந்த ஐயாயிரம் ரூபாய் கழிச்ச இப்ப எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்கு, அதுல ஐயாயிரம் ரூபாய் கட்டாயம் கிடைக்கும். அதுல மிச்சம் இருக்கிற மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவுல வந்து முப்பது வீதம் கிடைக்கும். அப்படியா இருந்தா தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய். இன்னும் எளிமையா சொல்றதா இருந்தா இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்குற நேரத்துல இந்த ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து கிடைக்க போற சம்பள அதிகரிப்புன்றது ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ஏப்ரல் மாதத்திலிருந்து கிடைக்கும். கட்டம் கட்டமா இது அதிகரிக்கப்படும். அதிகரிக்கப்பட்டு எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்கும்ன்றது அரசாங்கத்தினுடைய கணக்கு. ஆனா அடிப்படை சம்பளம் பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் கணக்கு காட்டுறதுக்கு முயற்சி எடுத்தாலும் உண்மையான அதிகரிப்பு இந்த வருஷம் ஏப்ரல் மாதத்துல கிடைக்க போறது ஒரு இப்ப அரச பதவிக்கு போற ஒரு நபருக்கு வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ரூபாய் சம்பள அதிகரிப்பு ஏப்ரல் மாதத்திலிருந்து கிடைக்கும். ஆசிரியர்களுக்கான சம்பள அதிகரிப்பு சம்பந்தமா இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்னைக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருந்தது. கிரேட் ஒன் என்று சொல்லப்படுற பதவி நிலையில் இருக்கிற ஆசிரியர்கள் அதிபர்களுக்கான சம்பள அதிகரிப்பு ஏப்ரல் முதலாம் திகதியில ஆறாயிரத்தி இருநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் கிடைக்கும். கிரேட் டூ பாயிண்ட் ஒன் என்ற பிரிவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கான சம்பள அதிகரிப்பு இந்த ஏப்ரல் மாதத்துல நாலாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் கிடைக்கும். டூ பாயிண்ட் டூ என்ற பிரிவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஒரு ரூபாய் கிடைக்கும். த்ரீ பாயிண்ட் ஒன் என்ற பிரிவுக்குள்ள வர்றவங்களுக்கு வரும் எண்ணூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான் சம்பள அதிகரிப்பு இந்த ஏப்ரல் முதலாம் திகதியிலிருந்து கிடைக்கும்னு சொல்லி இலங்கை ஆசிரியர் சங்கம் ஒரு கணக்கு காட்டியிருக்கு. ஒவ்வொரு பதவி நிலைக்கும் ஏற்ற மாதிரி இந்த சம்பள அதிகரிப்புன்றது வித்தியாசப்படும். அரசாங்கத்தினுடைய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் இன்னும் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பா ஒரு சாதாரண அரச அதிகாரியா கிராம உத்தியோகத்தர்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல கிராம உத்தியோகத்தர்ல வந்து ஜிஎன் ஒன் என்ற பிரிவுக்குள்ள வர்ற கிராம உத்தியோகத்தரினுடைய அடிப்படை சம்பளம் இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவா இப்ப இருக்கு. இது வந்து ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபாவா அதிகரிக்கப்படும். ஆனா மூன்று வருஷங்கள்ல தான் இது அதி அதிகரிக்கப்படும். இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு இங்க நடக்குது. இது ஜிஎன் ஒன் என்ற பிரிவுக்குள்ள வர்றவங்களுக்கு. ஆனா இந்த இதுக்குள்ள கிடைக்கிற ஏற்கனவே கொடுக்கப்படுற அந்த கொடுப்பனவுகள் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இனி கிடைக்காது, அது கழிக்கப்படும் சொல்லி நம்ம பார்க்கலாம். ஆனா வாழ்க்கை செலவு கொடுப்பனவுன்னு சொல்லி பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கப்படுது, அது கட்டாயம் கிடைக்கும். ஒட்டுமொத்தமா பார்க்கிற நேரத்துல ஜிஎன் ஒன் என்று சொல்ற பிரிவுக்குள்ள வர்ற ஒரு கிராம உத்தியோகத்திற்கு வந்து பதினாலாயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபாய் சம்பள அதிகரிப்பு கிடைக்கும். இது அடுத்த மூன்று வருஷங்கள்ல கிடைக்க போற சம்பள அதிகரிப்பு. அபிவிருத்தி உத்தியோகத்தர் சொல்லி பிரதேசங்கள் இருப்பாங்க. அபிவிருத்தி உத்தியோகத்தர்களினுடைய சம்பளம் வந்து முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபது ரூபாவா இருக்கு. இது அறுபத்தி மூவாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாவா அதிகரிக்கப்படும் சொல்லி அரசாங்கம் ஒரு கணக்கு சொல்லியிருக்கு. ஆனா இது இதுவும் அடுத்த மூன்று வருஷங்கள்ல நடக்க போறது. இப்ப ஏப்ரல்ல இருந்து பத்தாயிரத்தி அறுநூறு ரூபாய் கிடைக்கும் என்றது, சம்பள அதிகரிப்பா கிடைக்கும்ன்றது அரசாங்கத்தினுடைய கணக்கு. ஒவ்வொரு பதவி நிலைக்கும் ஏற்ற மாதிரி இந்த சம்பளம் அதிகரிப்பு வித்தியாசப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு பக்கம் பேராசிரியர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, தங்களுடைய சம்பளம் ஒட்டுமொத்தமா கிடைக்க போற, தங்களோட கைக்கு கிடைக்க போற பணம் வந்து குறைவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு விமர்சனம், குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. சுற்றறிக்கை வெளிவந்ததுக்கு பிறகுதான் இதனுடைய கடைசி முடிவு எப்படி இருக்கும் என்றதை நம்ம விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவும் வந்து வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிற ஒரு யோசனை தானே தவிர அந்த வரவு செலவு திட்டம் இதுவரைக்கும் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு நிறைவேற்றப்படவும் இல்லை. சில நேரங்கள் அது திருத்தப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் அரசாங்கம் வந்து நேரடியாக அதை சொல்லியிருக்க முடியும். அரசாங்கத்தினுடைய வாக்குறுதி வந்து ஆறு மாதங்களுக்கு ஒரு தடவை சம்பளம் அதிகரிக்கப்படும் என்றது. அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை. அரசு அதிகாரிகளினுடைய கோரிக்கை வந்து இருபதாயிரம் ரூபாவால சம்பளம் அதிகரிக்கப்படணும் என்றது. ஆனா இங்க வெறும் ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் அதிகரிக்கப்பட்டிருக்கு என்ற விமர்சனம் ஒரு பக்கம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விமர்சனமா முன்வைக்கப்படுது. ஆனா இதுல இருக்கிற ஒரு நன்மை என்னன்னு சொன்னா, ஓய்வூதியத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை சம்பளத்திலிருந்து தான் ஓய்வூதியம் கணக்கிடப்படும். அப்படி பார்க்கும் போது ஓய்வூதியம் பெறும்போது இந்த அடிப்படை சம்பளம் வர்ற நேரத்துல வந்து இது ஒரு வகையில பிரயோசனப்படுற மாதிரி இருக்கும். வங்கிகள்ல போய் கடன் எடுக்கும் போதும் அடிப்படை சம்பளத்தை அடிப்படையாக கொண்டுதான் கடன் கொடுக்கப்படும். அதுக்கும் இந்த சம்பள உயர்வுன்றது உதவி செய்ய முடியும். இந்த மாதிரியான சில நன்மைகளும் இதில் இருக்குன்றதையும் மறுக்க முடியாது. அடுத்த விஷயம் என்ன சொன்னா, கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா நாமல் ராஜபக்ச மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு எழுபது மில்லியன் ரூபாய் வந்து முறைகேடு செய்யப்பட்டிருக்கு, மோசடி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டு சம்பந்தமா கொழும்பு மேல் நீதிமன்றத்துல இன்றைக்கு குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பிணையிலையும் பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான ரெண்டு சரீர பிணைகளையும் நாமல் ராஜபக்ச விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மார்ச் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த விசாரணை வந்து திரும்பவும் நடக்க இருக்கு. புத்தளம் மாவட்டத்தினுடைய முன்னாள் ஐக்கிய தேசிய கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் சாந்த அபேசேகரவும் அவருடைய மகனும் இன்றைக்கு வந்து சட்டவிரோத சொத்து விசாரணை பிரிவால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு வாகனத்தை சட்டவிரோதமான முறையில் அசம்பிள் பண்ணினாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் இந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த மாதிரியான சட்ட நடவடிக்கைகளும் ஒரு பக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருது. அரசாங்கம் மேல மெதுவா சில நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுது என்ற விமர்சனம் இருந்தாலும் சட்ட நடவடிக்கைகள் இந்த மாதிரி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.